ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடி செடி கொடிகளை பார்த்துட்ருக்கோம். செடி கொடிகள்லாம் சிறப்பாக இருக்குது. நம்ம எத்தனை வகையான உரங்களை உங்களுக்கு காமிச்சிருக்கோம், அது எப்படி பயன்படுத்துறதுன்னு காமிச்சிருக்கோம். ஆனால் உரத்துக்கு பின்னாடி அந்த செடி கொடிகள் எப்படி வளருது அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்கள் காமிக்கலை. இன்றைக்கி நாங்கள் அதுக்குரிய பதிவு ஒன்று உங்களுக்கு காமிக்கலாம்னு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ சார், வணக்கம். இங்கே பாருங்கள், கடுகு புண்ணாக்கு கரைசல் தெளித்த பின்னாடி செடிகள் எப்படி செழிப்பாக வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். மொட்டுக்களை பாருங்கள், பூக்களை பாருங்கள், எவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். தண்டு கணத்தை பாருங்கள், ரோஸ் பாருங்கள், எப்படி கொத்து கொத்தாக வந்திருக்குன்னு பாருங்கள். சப்பட்டா சின்ன செடியில் எப்படி காய் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், காய் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி அழகழகாக காய்கள் வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம போடுகின்ற ஆர்கானிக் உரங்கள் தாங்க. இந்த கடுகு உரம் என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத இதுவே சாட்சி. இங்கே பாருங்கள், செடியை பாருங்கள், ரோஸ் பாருங்கள், ஒரே கிளையில் பூக்களை பாருங்கள், குருத்துக்களை பாருங்கள். இந்த குருத்து எவ்வளோ உயரம் வந்திருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள். நாங்கள் ஆர்கானிக் உரம் ஆர்கானிக் உரம் அப்படிங்கும்போது நீங்கள் அதை பற்றி கொஞ்சம் வெறுப்பாகவே பார்க்குறீங்க, என்னத்தை ஆர்கானிக் உரம்னு. ஆனால் ஆர்கானிக் உரம் வந்து மிகவும் சிறப்பானதுங்க. இந்த ஆர்கானிக் உரம் தெளிக்கப்பட்ட அந்த அவரைக்காய் செடியை பாருங்கள், அவரைக்காய் கொடியை பாருங்கள், காய்களை பாருங்கள், பூக்களை பாருங்கள். இங்கே பாருங்கள், காய்களை பாருங்கள், பூக்களை பாருங்கள். இவ்வளவு சிறப்பாக பூக்கள் கொத்து கொத்தாக வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னா நம்முடைய ஆர்கானிக் உரங்கள் தாங்க. இங்கே பாருங்கள், அவரைக்காய் கொத்து கொத்தாக எப்படி இருக்குன்னு பாருங்கள், செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள், பூச்சி தொல்லை இல்லாமல் எப்படி அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய ஆர்கானிக் உரங்கள் தான். இந்த கடுகு உரத்தினுடைய சிறப்பு தாங்க இது. கடுகு உரம் போட்டனுடைய சிறப்பு எவ்வளோ தூரம் வந்திருக்குன்னு பாருங்கள். பூக்கள் கொத்து கொத்தாக வந்திருக்கு. அதே மாதிரி இலைகள் வெடிச்சிட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். கிளைகள்லாம் எப்படி வந்திருக்காங்க. இந்த செடியில் மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், இந்த கொய்யா செடியில் கொய்யா காய் வந்திருக்கு, கொய்யா மொட்டு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளவு பூ இருக்குன்னு பாருங்கள். இங்கேயும் பாருங்கள் மொட்டு, இங்கேயும் பாருங்கள், ஏகப்பட்ட மொட்டுக்கள் இதில் வெடிச்சு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒரு 4-5 முட்டு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இந்த இங்கே காரு பாருங்கள், கொய்யா காய். இதெல்லாம் இந்த கொய்யா காய் இவ்வளோ சிறப்பாக வளர்கிறதுக்கு நம்ம கடுகு உரம் போட்டோம் பார்த்தீங்களா, அதனுடைய விளைவு தான். இந்த செடியை பாருங்கள், இவ்வளோ சிறப்பாக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய கடுகு உரம் தான். ஆகையினால ஆர்கானிக் உரங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து சிறப்பானது தான். இந்த கிளையை பாருங்கள், ஆர்கானிக் உரங்கள் வந்து மிகவும் சிறப்பானது. அதை நம்ம செடி கொடிகளுக்கு பயன்படுத்தலாம். இங்கே பாருங்கள், கொத்துக்கள் பூக்கள் எப்படி எப்படி போயிருக்குன்னு பாருங்கள். இந்த கடுகு உரத்தினுடைய அந்த பலனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது கடுகு உரத்தின் ஆஃப்டர் the fertiliser இந்த சிறப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. நல்லா பாருங்கள், இந்த தோட்டத்தை நாங்கள் வாரம் ஒரு முறை க்ளீன் பண்ணுவோங்க. க்ளீன் பண்ணி அந்த குப்பைகள் மண்ணெல்லாம் இது மாதிரி சேமித்து வச்சுருவோங்க. பாருங்கள், அப்படியே இதை மூடி வச்சுருவோங்க. ஆனால் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நமக்கு மக்கி உரமாயிருங்க. இதை அப்படியே நம்ம செடிக்கு போடுவோங்க. இதுதான் நம்ம ஆர்கானிக் முறையில் பயன்படுத்துகிறது. எதுவுமே நாங்கள் ஆர்கானிக் முறையில் விட்டு வைக்கிறது இல்லைங்க. என்ன கிடைச்சாலும் அதை செடிக்கு கொண்டு வந்து போடுவோங்க. நீங்களும் இதே மாதிரி அந்த ஆர்கானிக் உரங்களை பயன்படுத்துங்க. ஆர்கானிக்கு ஃபெர்டிலைசர் பயன்படுத்துங்க. இது மாதிரி பயன்படுத்தும் பொழுது உங்கள் செடிகள் கொத்து கொத்தாக பிறக்கும். இந்தாங்க, இந்த ஆர்கானிக் உரம் பயன்படுத்துனுடைய மிளகாய் செடியை பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொத்து கொத்தான காய்கள். இங்கே பாருங்கள். இதெல்லாம் ஆர்கானிக் உரத்தினுடைய பயன்கள். நாங்கள் இதை உங்களுக்கு நேர்கூடாக கண்கூடாகவே காமிக்கிறோம். இதெல்லாம் ஆர்கானிக் உரத்தினுடைய பயன்கள். இந்த கத்திரிக்காய் செடியில் கூட பாருங்கள், பூக்கள் எப்படி வந்திருக்க பாருங்கள். அன்றைக்கி கத்திரிக்காவே இல்லை, ஆனால் இன்றைக்கி பாருங்கள் பூக்கள் கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ காய்கள் வந்திருக்குங்க. பூச்சி தொல்லை எதுவுமே இல்லை பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த காய்கறிகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன இதில் எப்படி காய்கள் கொத்து கொத்தாக இருக்குன்னு பாருங்கள். இந்த செடியிலையும் பாருங்கள்.
இவ்வளோ அழகாக வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம பயன்படுத்துகின்ற ஆர்கானிக் உரங்கள். ஆர்கானிக் உரங்கள் அந்த பூக்கள் நெல்லிக்காய் வந்த பின்னாடி, ஆர்கானிக் தெளித்த பின்னாடி அந்த பூக்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். கொத்து கொத்தாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளவு பூக்கள் பாருங்கள். நெல்லிக்காய் செடி ஃபுல்லாக பூக்களாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம போடுகின்ற ஆர்கானிக் உரங்களுடைய பலன்கள், நம்ம அந்த செடிக்கு கவனித்து கவனித்து செய்கின்ற அந்த செயலுடைய பயன்கள். நீங்களும் இதே மாதிரி உங்கள் தோட்டத்தை ஆர்கானிக் உரங்கள் மூலமாக பலப்படுத்துங்கள். இந்த ஆர்கானிக் பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. After the fertiliser கடுகு உரத்தை பற்றி உங்களுக்கு அந்த ரிப்பீட் வீடியோவை வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த Satha garden சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த Satha garden சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு லைக் சப்ஸ்கிரைப் எங்களுக்கு புத்துணர்வு ஊட்டும், எங்களுடைய வீடியோவை அடுத்தடுத்து பதிவு செய்ய தூண்டும். அதே மாதிரி எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும் உங்களை வேண்டிக்கிறோம். எங்களுடைய வீடியோவை ரொம்ப பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. தயவு செய்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப்னால் எங்களுடைய வீடியோ அடுத்தடுத்த லெவலுக்கு போகும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி. Satha garden, thank you.